ஒரு பெண் ஜாதகத்தில் செவ்வாய் அப்படிங்கிற கிரகம் ரிஷபத்திலேயோ அல்லது விருச்சகத்திலேயோ இப்படி இருந்ததுன்னா, அப்போ சுக்கிரன் வீட்டில் செவ்வாய் அல்லது செவ்வாய் வீட்டில் சுக்கிரன் இந்த அந்த பிளேஸில் அவங்க இருந்ததுன்னா அவங்க வீட்டில் அவங்களுக்கோ கண்டிப்பாக இந்த கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனை இருக்குது. எப்போ பார்த்தாலும் போய் வண்டியில் போவார், கீழே விழுந்துருவார். கீழே விழுந்தா கரெக்டாக காலில் அடிபடும். அப்போ நான் என்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது நான் அவருக்கு சொன்னேன், இந்த மாதிரி இருந்த மாதிரி பேய்கள் இருந்தால் இப்படி இருக்கும்பா அப்படின்னா. அவன் என்ன சொன்னால், போய் பேரையை நான் மாற்றிட்டு வந்துடுறேங்க அப்படின்னா. சரி, பேரை மாற்றினா மட்டும் என்ன நடக்கும்? ஒன்றும் ஆகாது. போய் பேரை மாற்றிட்டு வந்துட்டேன்னு சொல்லி சொல்லி என்ன பேருப்பா அப்படின்னா பிரணவ் அப்படிங்கிறாரு. பிரணவுனாலும் அதே பேர் தான். விநாயகர் வந்து பிரணவ மந்திரம் இல்லைங்களா? அப்போ பிரணவ் அப்படின்னா அதுவும் விநாயகர் பேர் தான். வேற ஒருத்தர் இடத்துல நம்ம இருக்கிறோம், அது சிறைப்பட்டு இருக்கிறோம், இவங்களோட விருப்பம் இல்லாமல் இருக்கிறோம். அவங்களோட மனநிலை எப்படி இருக்கும்? வருவானா, தூக்கிட்டு போவாங்களா, இல்லை இப்படியே இங்கே நம்ம இது காலியாயிருமா, இல்லை நம்முடைய கற்புக்கு ஏதாவது இங்கே பங்கம் வந்துருமா, இப்படியெல்லாம் யோசிப்பாங்க. எத்தனை நாள் தூங்காமல் இருந்திருப்பாங்க இல்லைங்களா? அவங்க எல்லாமே கடவுள் அவதாரமாக நம்ம கும்பிட்டுட்ருக்குறோம். அப்போ இங்கே கும்பிட்றதுனாலையோ அவங்களெல்லாம் இப்போ கடவுளை நினைக்கிறதுனாலையோ ஒன்றும் இல்லைங்க, அது அவங்கவுங்க விருப்பம். இப்போ இந்த குரு எங்கேயெல்லாம் அதிகமாக அதிகாரம் ஆகுதோ, இப்போ தனுசுவாக இருக்கட்டும், அதுக்கு ஏழாம் இடமான மிதுனமாக இருக்கட்டும், மீனமாக இருக்கட்டும், அதுக்கு இதான கன்னியாக இருக்கட்டும், இந்த நாலு இடங்களில் பிளேஸ்மெண்ட் ஆகி குரு ஆயிருச்சு அப்படின்னா அது ஆண்களுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி கண்டிப்பாக ஒரு கருக்கலைதல் ஏற்படுத்தும்.
பக்தி கஃபே நேயர்களுக்கு வணக்கம். மருத்துவ ஜோதிடம் பற்றிய பல்வேறு தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக மருத்துவ ஜோதிடர் பத்மநாபன் அவர்களை இன்னைக்கு நிகழ்ச்சிக்கு இன்வைட் பண்ணியிருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கங்க. பக்தி கஃபே நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
மருத்துவங்கிறத விட மருத்துவ ஜோதிடம் தொடர்பான நிறைய விஷயங்கள் ஆல்ரெடி நம்ம பேசியிருக்கோம். இப்போது ஜாதக ரீதியாக சில விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க, அதில் நிறைய சந்தேகங்கள் இருக்குது, அதை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஒரு வியாதிக்கு மூல காரணமாக இருக்கிற கிரகம் எட்டாம் இடம் வலுப்பெற்று அது தொடர்பு பெற்று வலுப்பெற்றாக்கா அந்த நோய் வந்து தீர்க்கக்கூடிய நோயாக இருக்கும். ஒருவேளை ஐந்தாம் இடம் வலுப்பெற்று இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து தீர்க்கப்படாத நோயாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. தீர்க்கப்படாத நோய்னா என்ன, என்னென்ன நோய்கள்லாம் வரும் அப்படி?
ஓகே. இப்போ உங்கள் எட்டாம் இடம் ஐந்தாம் இடம் எல்லாம் சொல்கிறாங்க, அது பாரம்பரிய ஜோதிடத்தில். நாங்கள் ராஜநாடி மெத்தடில் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இங்கே தீர்க்கப்படாத நோய் அப்படின்னு சொல்லிட்டாலே அது பரம் பரம்பரையாக மரபு ரீதியான நோய்களாக தான் நம்ம எடுத்துகிட்டு வரோம். அப்படி பரம்பரையாக ஒரு நோய்களை எதை எடுக்கிறோம் அப்படின்னா, சனி அப்படிங்கிற கிரகம் ஒரு ஜாதகத்தில் முக்கியத்துவம் அடைஞ்சிருந்துச்சு அப்படின்னா அவங்கக்கிட்ட அவங்க வீட்டில் அவங்களுக்கோ அல்லது அவங்க வீட்டில் யாருக்கோ ஒருத்தருக்கு தீர்க்கப்படாத வியாதிகள் இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம்.
ம்
அப்போ புதனும் சனி அப்படிங்கிற ஒரு ரெண்டுமே காம்பினேஷனில் ஒரே ராசிலேயோ அல்லது நீங்கள் சொல்கிறது போல் எட்டாம் இடம் அஞ்சாம் இடம் அதெல்லாம் இல்லைங்க.
ம்
அவங்க பன்னெண்டு கட்டத்தில் எங்கே வேணாலும் புதன் சனி அப்படிங்கிற ரெண்டு கிரகமும் ஒரே ஜா ஒரே கட்டத்துலேயோ அல்லது திரிகோணத்துலேயோ இருந்தால் அவங்க வீட்டில் அவங்களுக்கோ அல்லது அவங்களோ வீட்டில் யாரோ ஒருத்தவங்களுக்கோ கண்டிப்பாக தீர்க்கப்படாத ஒரு பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம்.
ஒரு ஜாதகத்தில் அதிக பாகையோ இல்லை குறைந்த பாகையோ இருந்துச்சு அப்படின்னாக்கா அது வலுப்பெற்று தசாபுத்தி காலங்களில் தான் வந்து இந்த நோய்களை உருவாக்கும் அப்படிங்கிறாங்க. தசாபுத்தி காலங்களில் தான் அந்த நோய்கள் உருவாகுமா?
ஆமாங்க, கண்டிப்பாக. ஒரு ஜாதகருக்கு ஒரு கிரகம் அது குறிக்கக்கூடிய தசா புத்தி காலங்களில் அந்த கிரகம் குறிக்கக்கூடிய நோய் அல்லது அது கூடிய அது குறிக்கக்கூடிய உடல்நல பிரச்சனை அந்த ஜாதகர் அல்லது அந்த ஜாதக வீட்டில் யாராவது கண்டிப்பாக அனுபவிப்பாங்க. இதில் வந்து ஒரு கிரகம் அந்த ஒரு ராசிக்குள்ளே அப்போ தான் நுழைய போகுது அப்படின்னா குறைந்த பாகையாகவும், அல்லது அடுத்து கொஞ்சம் இன்னொரு ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்தில் அந்த ராசியை விட்டு கடக்க போகுது அப்படிங்கிற போது அதுவும் அந்த ஜாதகத்தில் முக்கியத்துவம் பெறுது.
ம்.
அப்படியும் அதுவும் வந்து அந்த நோய்க்கு காரகத்தை அந்த ஜாதகருக்கு அந்த குடும்பத்துக்கு கண்டிப்பாக வழங்கும்.
அதிக பாகை இருந்துச்சு அப்படின்னா என்ன ஆகும்? இல்லை குறைந்த பாகை இருந்துச்சுன்னா என்னவாகும்?
ஆ கரெக்டுங்க. ஒரு ராசி கட்டத்துக்கு முப்பது டிகிரி. அப்போது அந்த ஃபஸ்ட்டு நுழைய போகுது அப்படின்னா ஜீரோ டு ரெண்டு டிகிரி. முடிவு அப்படிங்கிற போது இருபத்தி எட்டுலேருந்து முப்பது டிகிரி. இந்த zero to to twenty eight to thirty இந்த டிகிரிகளுக்குள்ளே ஒரு கிரகம் இருக்குது அப்படின்னா அந்த கிரகம் குறிக்கக்கூடிய நோய் சார்ந்த அந்த சிம்டம்ஸை அந்த ஜாதகர் அனுபவிப்பார்.
ம். ஒரு ஜாதகத்தில் லக்னம், லக்னாதிபதி, ஒன்பதாவது பாவம் அண்ட் ஒன்பதாவது அதிபதி, சூரியன், சந்திரன், குரு, செவ்வாய், இது எல்லாமே சிறப்பாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு ஜாதகருக்கு நோய்வாய்ப்படுறதுக்கு வாய்ப்புகளே கிடையாது, ரொம்ப ஆரோக்கியமாக இருப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவேளை லக்னமும் லக்னாதிபதி மட்டும் இடம் மாறுபட்டு இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் நடக்கும்?
நீங்கள் எப்படியெல்லாம் நீங்கள் உருட்டி கேள்வி கேட்டாலும் சரிங்க, இங்கே லக்னம், லக்னாதிபதி, அது நின்ற பாவம், அது பார்க்குற பாவம், அது வீடு கொடுத்தவங்க, ஒத்திக்கி கொடுத்தவங்க, அதெல்லாம் கணக்கில்லை.
ம்.
நாங்கள் எடுத்துக்கொண்டு வர்ற முறை என்ன அப்படின்னா, ஒரு கிரகம் அது குறிக்கக்கூடிய காரகத்துவம், அது சொல்லக்கூடிய நோய்வாய், அந்த அந்த சிம்டம் அது எங்கே இருந்தாலும் பன்னெண்டு ராசிகளில் எங்கே இருந்தாலும் அது கொடுக்கக்கூடிய விஷயத்தை கொடுத்தே தீரும். ஆனால் அதுதான் அதுக்கான தீர்வாகவும் அமையும். இப்போ நீங்கள் சூரியன் செவ்வாய் கேட்டீங்க. சூரியன் செவ்வாய் அப்படின்னாலும் அப்போ குரு சந்திரன் கேட்டாலும், குரு சந்திரன் அப்படின்னா அவங்க பெரும்பாலும் உடல் நலம் தான் கிடணும்னு அவசியம் இல்லை. அவங்க மனநலமும் கொஞ்சம் எதை சொன்னாலும் கொஞ்சம் சீக்கிரமாக ஆஃப் ஆயிடுவாங்க மைண்டு.
ம். ம்.
அவங்கள சீக்கிரம் ஏதோ ஒரு மன ரீதியாக அவங்கள ஆஃப் பண்ணிடலாம். ஒரு வார்த்தையை கொஞ்சம் கடுமையாக யாராவது ஹார்ஸாக பேசிட்டாங்க அப்படின்னா இவங்க மனதளவில் கொஞ்சம் ஆஃப் ஆயிடுவாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அவங்க வெகுண்டு எழுவாங்க. அப்போ சூரியன் செவ்வாய் இருந்தால் இவங்க தான் அடுத்தவங்களை மனதளவுகளையும் வாய் வார்த்தையில் காயப்படுத்திடுவாங்க. அப்போ இது ரெண்டுமே ஒன்றுக்கு ஒன்று முரணாக தான் இருக்குது. இப்போ நீங்கள் கேட்குற போது சூரியன் செவ்வாய் அல்லது குரு சந்திரன் இது ரெண்டுமே தனித்தனியாக எடுத்து வச்சு பார்த்தாலும் அவமானப்படுறவங்களும் இவங்களாக தான் இருக்கிறாங்க, அடுத்தவங்களை காயப்படுத்துறவங்களும் இவங்களாக தான் இருக்கிறாங்க, இல்லைங்களா?
ம். மனநிலைமை அப்படிங்கிறத தாண்டி தாழ்வு மனப்பான்மை அப்படின்னு ஒன்று வரும். அந்த தாழ்வு மனப்பான்மையே வந்து சில நோய்களை உருவாக்கும் அப்படின்னு பார்க்குறோம். இந்த தாழ்வு மனப்பான்மையை குறிக்கிற அமைப்புகள் அப்படின்னா எப்படியெல்லாம் இருந்தால் அந்த தாழ்வு மனப்பான்மை வரும்?
ஆமாம், தாழ்வு மனப்பான்மை அப்படின்னா மனம் சார்ந்த விஷயந்தான். அப்போ மனம் எதை சொல்கிறோம் அப்படின்னா நம்ம வந்து நாலாம் இடத்தை சொல்கிறோம். நாலாம் இடம்னா சந்திரன்.
ம்.
ஒரு ஜாதகத்தில் இந்த சந்திரன் அப்படிங்கிற கிரகம் ஒரு நாலு இடங்கள்ல இருந்தால் அது என்னென்ன இடங்கள் அப்படின்னா ரிஷபம், கடகம், விருச்சகம், மகரம்.
ம்.
இது எல்லாமே வந்து சந்திரனுக்கு உண்டான இடங்கள். இங்கே இந்த சந்திரன் வந்து வேறு கிரகங்களோடையோ பரிவர்த்தனை ஆகி இருந்துச்சுன்னா, அல்லது நீங்கள் சொன்னது போல் விளிம்புக்கு இடத்துல இருந்திருந்தாலும், அதாவது ஜீரோ டு டூ அல்லது டுவெண்ட்டி எயிட் டு தேர்ட்டி இந்த இடங்களில் இந்த சந்திரன் பிளேஸ்மெண்ட் ஆகிருந்துச்சு அப்படின்னா அவங்க எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும் சரி, அவங்க எவ்வளோ பெரிய பாடி பில்டராக இருந்தாலும் சரி, டக்குன்னு அவமானப்படுவாங்க. ஒரு இடத்துக்கு ஒரு ஃபங்க்ஷன் போகிறாங்க அப்படின்னா தனக்கான மரியாதையை எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனால் அது கிடைக்காது.
ம்.
அதுக்காக அவங்க ரொம்ப மன வருத்தப்படுவாங்க. டக்குன்னு அவங்க அந்த இடத்த விட்டு வெளியில் போயிடுவாங்க இல்லைங்களா? அப்போ வெளியில் போயிட்டு அதை நினச்சி வந்து அந்த ஃபங்க்ஷன் ஒரு நாளில் முடிஞ்சிடும். ஆனால் அடுத்த ஃபங்க்ஷன் வர வரைக்கும் இதை பற்றியே நினச்சிட்டு இருப்பாங்க. அடுத்த ஃபங்க்ஷன் போகும்போது நம்ம எங்கெல்லாம் அவமானப்பட்டோமோ அதுக்கெல்லாம் வந்து இங்கே பரிகாரம் தேடிட்டு இருப்பாங்க. அப்போ நம்ம யாரெல்லாம் நம்மளை வந்து வச்சு செஞ்சானோ அவனெல்லாம் திரும்ப வச்சு பார்க்கணுன்னு இப்படி அவங்களுக்குள்ளே ஓடிட்டுருக்கோம். ஆனால் இந்த யார் யார் ஜாதகத்தை சந்திரன் இப்படி இந்த இந்த இடத்துல இருக்குதோ இவங்க தான் கேரிங்காகவும் இருக்கிறாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா செவிலியர்கள் இருக்காங்க இல்லைங்களா, டாக்டர்ஸ், செவிலியர், இவங்க எல்லா ஜாதகத்துலையும் சந்திரன் முக்கியத்துவம் அடைஞ்சால் மட்டும்தான் அவங்க இந்த மருத்துவத்துறைக்கே போக முடியும். ஒரு அழுகி கிடக்கும் ஒருத்தவங்க, ஒருத்தர் உடம்பு வந்து அழுகி சதெல்லாம் அழுகி இருக்கும், அவங்க துர்நாற்றம் எடுத்துகிட்டு இருக்கும். யாருமே பெத்த வீட்டில் அந்த பெத்த பையன் கூட போக மாட்டான், பெத்த பிள்ளை கூட போகாது. ஆனால் எங்கிருந்தோ வந்த நர்ஸு அதை அழகாக தொடச்சி டட்டாலாம் போட்டு தொடச்சி டிஞ்சர்லாம் வச்சு கட்டி அவங்க ட்ரெஸ்ஸிங் பண்ணிட்டு போகிறாங்க இல்லைங்களா? ஆனால் அவங்க ஜாதகத்தை வாங்கி பார்த்தீங்கன்னா சந்திரன் நான் சொன்ன இந்த இடங்கள்லாம் பிளேஸ்மெண்ட் ஆகிருக்கும். இவங்க தான் ஒரு கேரிங்காக இருப்பாங்க இல்லைங்களா? அப்போ அம்மா ஸ்தானத்தை தான் அவங்க வச்சுருக்காங்க, இவங்க தான் அவமானமும் படுறாங்க. அப்போது பிரச்சனை இங்கே இருக்குங்கிறது தெரியுது. அதை அவங்க வந்து அதை வாங்கி வச்சுக்குவாங்க. திரும்ப அதை வந்து எப்படி காட்டுறதுன்னு தெரியாமல் அப்படியே ஒரு போராட்ட மைண்ட்லேயே இருப்பாங்க அவங்க.
அதே மாதிரி எட்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து குறிப்பாக பெண்களுக்கு அது வந்து கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட விஷயத்தெல்லாம் அதில் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. கர்ப்பப்பை சம்மந்தப்பட்டது அப்படிங்கிறப்போ இப்போ இருக்கிற மருத்துவ ஜோதிடம் அப்படின்னு அணுகிறதுக்கு மெயினான காரணம் அப்படின்னா அந்த குழந்தையின்மை பிரச்சனை தான்.
குழந்தை
குழந்தையின்மை பிரச்சனையே இந்த எட்டாம் இடத்தை வச்சு அந்த அந்த பெண்ணுக்கு கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள்லாம் என்ன இருக்குது அப்படின்னு எப்படிலாம் தெரிஞ்சுக்கலாம்?
காலபுருஷ தத்துவத்துக்கு எட்டாம் இடம் அப்படிங்கிறது விருச்சக ராசி. விருச்சக ராசியோடைய அதிபதி யாருன்னா செவ்வாய். அதே நேரத்தில் காலபுருஷ தத்துவத்துக்கு இரண்டாம் இடமான ரிஷபம் இருக்கு இல்லைங்களா, அது வந்து உங்களுக்கு தனம், குடும்ப, வாக்குஸ்தானம்னு சொல்கிறாங்க. அப்போ குடும்பம் அப்படிங்கிறது, குடும்பங்கிறது நான் மட்டும் இல்லை, நானும் என் ஒய்ஃபு என் குழந்தைங்க இந்த மாதிரி. அப்போ ஒரு பெண் ஜாதகத்தில் செவ்வாய் அப்படிங்கிற கிரகம் ரிஷபத்துலேயோ அல்லது விருச்சகத்துலேயோ இப்படி இருந்ததுன்னா, அப்போ சுக்கிரன் வீட்டில் செவ்வாய் அல்லது செவ்வாய் வீட்டில் சுக்கிரன் இந்த அந்த பிளேஸில் அவங்க இருந்தது அப்படின்னா அவங்க வீட்டில் அவங்களுக்கோ கண்டிப்பாக இந்த கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனை இருக்குது. அவங்களுக்கு அந்த பிசிஓடி நீர்க்கட்டிகள் இருக்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்குறோம். அவங்க தான் இந்த ட்ரீ ட்ரீட்மெண்ட்டுக்கே போகிறாங்க. பிசிஓ நீர்க்கட்டி, சதைக்கட்டி, அப்புறம் அவங்களுக்கு அந்த க மாதவிடாய் இர்ரெகுலர் பீரியட்ஸு இதெல்லாம் அவங்களுக்கு இருக்குது. குழந்தை தங்குறதுல சிக்கல் இருக்குது. ஒரு பாஞ்சு நாள் இருபது நாள் ஒரு மாதம் அப்படியே தள்ளி போகும். அப்புறம் பார்த்தா கரு கலைஞ்சிடுறது. இது எல்லாமே செவ்வாய் சுக்கிரன், செவ்வாய் வீட்டில் சுக்கிரனோ சுக்கிரன் வீட்டில் செவ்வாயோ இருந்திருந்தா, அல்லது செவ்வாய்க்கு திரிகோணத்தில் சுக்கிரன் இருந்திருந்தாலும் அவங்களுக்கு இந்த கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனை இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அப்புறம் அப்படி ஒரு வேளை அப்படி யாருக்காவது இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு நம்ம முன்கூட்டியே சொல்லி கொஞ்சம் ட்ரீட்மெண்ட்டோடு பாருங்கள், கொஞ்சம் அவேர்னஸாக இருங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு அவேர்னஸாக கொடுக்க போது குழந்தை சீக்கிரம் தங்கி நீங்கள் சொல்கிறது போல் குடும்ப உறவுகள் மேம்படுறதுக்கு ரொம்ப வாய்ப்பாக இருக்கும்.
ஓகே. அதில் தான் என்ன சந்தேகம் அப்படின்னா, இப்போ எட்டாம் இடத்தை வச்சு கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனை அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இதில் சில தனிப்பட்ட நோய்கள் இருக்கு இல்லையா? கர்ப்பப்பை பிரச்சனைகளில் நீர்க்கட்டியும் ஒன்று தான். கர்ப்பப்பை சார்ந்த மற்ற பிரச்சனைகள் நிறைய இருக்குது பெண்களுக்கு, மாதவிடாய் பிரச்சனைகள்லேருந்து நிறைய இருக்குது. இது எப்படி அதுலேருந்து பிரிக்கிறீங்க அப்படின்னு கேட்குறேன்.
இப்படி ஒன்று இருந்துட்டாலே இந்த மாதிரி பிரச்சனைகள் வருங்கிறத முன்கூட்டி சொல்லிடுறோம். ஏன் இதை முன்கூட்டி சொல்லுறோம் அப்படின்னா, இது இப்போ நிறைய வீட்டில் இருந்த ஆண்கள் கணவர் வீட்டில் என் மருமகளுக்கு கல்யாணம் இவ்வளோ நாள் ஆச்சு, இன்னும் வந்து க தங்கவே இல்லை தங்கவே இல்லைன்னு இது ஒரு குறையாகவே சொல்லிட்டு இருப்பாங்க.
ம். ம்.
அது அவங்க மன ரீதியாக பெரிய அளவில் பாதிக்க அடிக்கிறாங்க.
ம்.
இது நம்ம ஜாதக ரீதியாக சொல்லும் பொழுது ஓகே, இவங்களுக்கு இது இயற்கையாகவே இந்த பிரச்சனை இருக்குது, இதை நம்ம மருத்துவ ரீதியாக தான் அணுகணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு முன்கூட்டியே சொல்லிட்டோம் அப்படின்னா அவங்க ஈஸியாக செய்யப்படுறாங்க. அப்போ ஒரு கணவரோ மனைவியோ அல்லது மணவன் க மனைவி கணவனையோ குறை சொல்கிறதுக்கு வேலை இல்லை. ஏன்னா அவங்க இயற்கையாகவே அந்த பிரச்சனை இருக்குங்கிறத புரிஞ்சுக்க போகிறாங்க இல்லைங்களா? ஏன்னா இங்கே வந்து ஈஸியாக பெண்களை குறை சொல்லிடுறாங்க. ஒரு குழந்தை தங்கலை அல்லது குழந்தை பக்கம் டிலே ஆகிட்டே இருக்குது அப்படின்னா டக்குன்னு வந்து அந்த பொண்ணை தான் குறை சொல்லிடுறாங்க இல்லைங்களா? இதனால நிறைய வந்து பெண்கள் வந்து பெரிய மன உளைச்சலுக்கு ஆளாகி அந்த வீட்டில் சந்தோஷமே கெட்டுருது. குழந்தை பிறப்புங்கிறது அது ஒரு வரம் தான், அது நல்ல விஷயம்தான். ஆனால் அது கொஞ்சம் டிலே ஆகிட்டே இருக்குது அப்படிங்கிற போது இங்கே ஆட்டோமேட்டிக்காக குடும்ப உறவுகளுக்குள்ளே சிக் கொஞ்சம் பிரிவுகள், இதனால் சந்தேகங்கள் இதெல்லாம் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பாக இருக்குது. அதுக்கு தான் நான் முன்கூட்டி சொல்லிடுறேன், ஜாதகத்தில் இந்த அமைப்பு இருக்குங்க, அதுக்கு நீங்கள் இப்போவே கொஞ்சம் ப்ரிப்பேர்டாக இருந்துக்கங்க அப்படின்னா. இன்னும் சொல்லப்போனால் என்கிட்ட இந்த திருமண பொருத்தத்துக்கெல்லாம் வராங்க இல்லைங்களா, அப்போவே நான் சொல்லிடுவேன், நீங்கள் பொண்ணு வீட்டிலேருந்து வந்தாலும் சரி பையன் வீட்டில் வந்தாலும் சரி, இப்போ ஒரு பொ பையன் வீட்டிலேருந்து பொண்ணு ஜாதகத்தை வந்து கொடுக்குறாங்க, பொருத்தம் இருக்கான்னு பாருங்கள் அப்படின்னா பொருத்தம் பார்த்துட்டு இந்த தகவல் எக்ஸ்ட்ரா சொல்லிடுறது. இப்படி இருக்கும், கொஞ்சம் டிலே ஆகும், ட்ரீட்மெண்ட்டோடு தான். இந்த நீர்க்கட்டிகளாக இருக்கட்டும், நீங்கள் கேட்ட எந்த மாதிரி பிரச்சனையாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் ட்ரீட்மெண்ட் தான் வழி அதுக்கு. அப்போ இதெல்லாம் இருக்குது, இதுக்குள்ளே ட்ரீட்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மாதம் நாலு மாதம் டிலே ஆகும். நீங்கள் கல்யாணம் பண்ணோன்னே குழந்தை எதிர்பார்க்கக்கூடாது, ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறம் குழந்தை பிறக்கும் அப்படின்னு பெண் அந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரன்ட்ட சொல்லி அனுப்பிச்சிடுறது. ஒருவேளை பெண் வீட்டாளு வந்து மாப்பிள்ளை வீட்டு ஜாதகத்தை கொடுத்தாங்கன்னா அவங்கள்ட்ட சொல்லி, அப்போ உங்கள் பொண்ணுக்கு இந்த பிரச்சனை இருக்குது, ஸோ டிலே ஆகும், அதனால் மாப்பிள்ளை வீட்டிலேருந்து உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணாங்கன்னா இதை நீங்கள் ஈஸியாக எதிர்கொள்ளுங்க, இதை வந்து நீங்கள் ட்ரீட்மெண்ட்டோடு தான் நீங்கள் கொண்டு போக முடியும் அப்படின்னு ஓப்பனாக சொல்லிடுறது.
மற்ற பாரம்பரிய ஜோதிடங்களில் சொல்கிறப்போ இந்த ஒன்பதாம் பாவமோ இல்லை ஒன்பதாம் அதிபதியோ குருவோ சந்திரனோ புதனோ இதெல்லாம் சிறப்பாக இல்லைன்னாலும் கூட பரவாயில்ல, லக்னமும் லக்னாதிபதியும் சிறப்பாக அமையணும். அப்படி சிறப்பாக இல்லைன்னா இவங்களுக்கு கன்ஃபார்மாக நோய்கள் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன்னா இங்கே பாரம்பரிய ஜோதிடமாக இருக்கட்டும் எந்த ஜோதிடமாக இருக்கட்டும், லக்னம் எதை சொல்கிறாங்க அப்படின்னா காலபுருஷத்துக்கு ஒன்றாம் இடம் தான் லக்னம், லக்னாதிபதி அதே தான். அப்போ லக்னம்னு என்ன? அந்த காலபுருஷத்துக்கு முதல்ல ஒன்றாம் இடம் எது? மேசம்.
ம்.
மேசத்துக்கான அதிபதி யார்? செவ்வாய். இங்கே எல்லா ஜோதிடமும் செவ்வாயை தான் உடல்நலமாக சொல்லிட்டு இருக்கிறோம். அப்போ இவ்வளோ நேரம் நம்ம பேசிக்கிறது எல்லாமே உடல்நலம் வந்துட்டாலே அங்கே செவ்வாய் தான் மெயின். அப்போ நீங்கள் கேட்டது போல் லக்னம் லக்னாதிபதி கெட்டுருச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அங்கே செவ்வாய் அடி வாங்கிருச்சுன்னு அர்த்தம்.
ம்.
செவ்வாய் அடி வாங்கினா கண்டிப்பாக அவங்க உடல் ரீதியான பிரச்சனை அவங்க அனுபவிக்க தான் போகிறாங்க இல்லைங்களா? அப்போ அவங்க சொல்கிறது கரெக்டு தானே, அதைத்தான் நம்மளும் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அவங்க லக்னம் லக்னாதிபதினு சுற்றி சுற்றி வளைச்சி சொல்கிறாங்க, காதை சுற்றி மூக்கு தொடுறாங்க. நான் வந்து டைரெக்டாகவே ஒரு ஜாதகத்தை எடுத்து பார்க்குறீங்க, செவ்வாய் நான் சொன்ன பிளேஸ்மெண்ட்டில் இருந்திருக்கு அல்லது விளிம்பில் இருக்குது, வேறு கிரகங்களோட பரிவர்த்தனை ஆகிருக்கு அப்படின்னு சொன்னால் அவங்க வீட்டில் கண்டிப்பாக மருத்துவ உதவியோடு தான் அவங்க குழந்தை பெற்றுக்கிறதா இருக்கட்டும், தன்னுடைய வாழ்வியலை சரி பண்ணிக்கிறதா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் செவ்வாயை தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அப்போ அவங்க எப்படி சொன்னாலும் சரி, அர்த்தம் ஒன்று தாங்க. என்ன அவங்க லக்குன்னு லக்னா சொல்கிறாங்க, அது எத்தனை பேத்துக்கு தெரியும்? ஏன்னா சில ஜாதகங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை நிமிஷம், ஒன்றரை ரெண்டரை மணி நேரம் இது மாதிரி வந்து லக்னமே மாறுது இல்லைங்களா? அப்போ லக்னமே மாறிடுச்சு அப்படின்னா அவங்க வந்து இன்னமும் அந்த லக்னம் லக்னாதிபதியை பிடிச்சிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கு நாங்கள் என்ன சொல்லிடுறோம் அப்படின்னா, கிரகங்கள் வந்து லக்னம் சந்திரன் வேகமாக நகரக்கூடியது, லக்னம் தான் வேகமாக நகருது, சந்திரன் அடுத்து ரெண்டரை நாள் நகருது.
ம்.
இந்த கிரகங்கள்லாம் வந்து ரொம்ப டைம் எடுக்குது இல்லைங்களா? அப்போ ரெண்டரை மணி நேரம் இல்லை, ஆறு மணி நேரம் நீங்கள் லேட்டாக போட்டாலும் பரவாயில்ல, செவ்வாயோ மற்ற கிரகங்களே மாறாது இல்லைங்களா?
ம்.
அப்படி மாறாத பட்சத்தில் நாங்கள் சொல்கிறது கரெக்டாக இருக்கும். செந் செவ்வாய் உங்கள் ஜாதகத்தில் இப்படி இந்த இந்த பொசிஷனில் இருக்குது அப்படிங்கும்போது அவங்க ஈஸியாக புரிஞ்சுக்குவாங்க.
லக்னம் மாறும், லக்னம் மாறும், பாவகம் மாறுமா? இப்போ ஒன்பதாம் பாகமோ இல்லை ஒன்பதாம் அதிபதியோ சிறப்பு இல்லை அப்படின்னா அவங்களுக்கும் நோய்கள் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. லக்னம் லக்னாதிபதி சிறப்பாக இல்லைன்னா கன்ஃபார்மாக வரும் அப்படின்னு சொல்லிட்டீங்க.
ஆமாம்
பாரம்பரிய ஜோதிடத்தில் இந்த முறையும் சொல்லப்படுது, ஒன்பதாம் பாவமும் அல்லது ஒன்பதாம் அதிபதியோ சிறப்பாக இல்லைன்னா கன்ஃபார்மாக இவங்களுக்கு நோய்கள் வரும் அப்படிங்கிறாங்க.
ஆமாங்க. ஒன்பதாம் பாவம் அப்படிங்கிறது வேற ஒன்றும் இல்லைங்க, குரு தான். நீங்கள் சொல் நீங்கள் எல்லாமே பாவமாக எடுக்கிறாங்க பாரம்பரியத்தில்.
ம்.
நாங்கள் என்ன டைரெக்டாகவே அந்த கிரகத்தையே எடுத்துடுறோம். அப்போ அந்த கிரகம் பாவம் எப்படி மாறினாலும் மாறவே மாறாதுங்க. இந்த நாங்கள் சொல்கிற மெத்தடில் மாறுறதுக்கு வாய்ப்பே இல்லை இல்லைங்களா? அப்படியே மாறினாலும் அது விளிம்பில் தான் போய் நிற்கும், அப்போவும் அது முக்கியத்துவம் அடைஞ்சிரும் இல்லைங்களா?
ம்.
இப்போ நம்ம செவ்வாய் பற்றி பேசிட்டு போது, பெண்களுக்கு செவ்வாய் பற்றி பேசும்போது கர்ப்பப்பை சார்ந்த விஷயத்தை பேசிகிட்டு இருந்தோம்.
ம்.
இந்த குரு ஒன்பதாம் இடம் நீங்கள் கேட்கறதுனால சொல்கிறேன். ஒன்பதாம் இடத்துக்கு இது என்னென்னா தனுசு. அப்போ அது இங்கே அதோட அதிபதி குரு இல்லைங்களா?
ம். ம்.
இப்போ இந்த குரு எங்கேயெல்லாம் அதிகமாக அதிகாரமாகுதோ, இப்போ தனுசுவாக இருக்கட்டும், அதுக்கு ஏழாம் இடமான மிதுனமாக இருக்கட்டும், மீனமாக இருக்கட்டும், அதுக்கு இதான கன்னியாக இருக்கட்டும், இந்த நாலு இடங்களில் பிளேஸ்மெண்ட் ஆகி குரு ஆயிருச்சு அப்படின்னா அது ஆண்களுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி கண்டிப்பாக ஒரு கருக்கலைதல் ஏற்படுது. இதையும் நம்ம தொடர்ந்து பார்க்குறோம். ஏன்னா குரு அப்படிங்கிறது எதுங்க நம்ம ப பாரம்பரியம் அப்படி கொண்டு போகுது இல்லைங்களா? நம்முடைய வம்ச விருத்தி இல்லைங்களா? ஏன்னா நாங்கள் வந்து குருவை தான் வந்து ஜாதகராக சொல்லிட்டு இருக்கிறோம்.
ம்.
அப்போ வம்ச விருத்தி அங்கே ஒரு இடத்துல எங்கேயாவது ட்ராபேக் பண்ணுது, அப்போ ஒரு கரு கலைந்து தான் அடுத்த கரு தங்குது அப்படிங்கிறது சொல்லிடுறோம். அப்போ நீங்கள் கேட்டது போல் எட்டாம் இடமும் ஒன்பதாம் இடமும் உடல் நலத்துக்கோ மற்ற நம்முடைய வம்ச விருத்திக்கோ ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ம். இப்போ குரு வந்து கேதுவோட இணைஞ்சு லக்னத்துக்கு எட்டாவது இடத்துல இருந்துச்சு அப்படின்னாக்கா அவங்களுக்கு வர நோய் அப்படிங்கிறது தீர்க்க முடியாத நோய் அப்படிங்கிறத தாண்டி ஊனம் சம்மந்தமான விஷயங்கள் வரும் அப்படிங்கிறாங்க. அது எந்த அளவில் உண்மை?
இல்லைங்க, குரு கேது நீங்கள் கேட்குற இணைவு வந்து கண்டிப்பாக ஊனம் தொடர்பான விஷயத்தில் கொடுக்கறது இல்லை.
ம்.
கரு தங்குறதுல பிரச்சனை கொடுக்குது, அவங்க கொஞ்சம் ஒபிசிட்டி ஆகுறாங்க தான் கொடுக்குது. ஊனம் சொல்லும்போது உங்களுக்கு சனி கேது தான் வந்து இங்கே மெயின் இடத்த பிடிக்குது. அப்போ சனி அப்படிங்கிற கிரகம் எங்கே எல்லாம் பிளேஸ்மெண்ட் ஆகுது?
ம்.
முக்கியமாக இங்கே மேசத்துலேயும் துலாத்துலேயும் மகரத்துலேயும் கும்பத்துலேயும் அதுக்கு ஏழாம் இடமான கடகத்துலேயும் சிம்மத்துலேயும் இங்கெல்லாம் பிளேஸ்மெண்ட் ஆகிருக்கு. அது ஏதோ ஒரு கிரகத்தோட பரிவர்த்தனை ஆகிருக்கு, அல்லது இந்த சனிங்கிற கிரகம் வக்கரமாயிருக்கு. நீங்கள் சொன்னது போல் விளிம்புகளில் இருக்குது. இங்கே இருந்துச்சுன்னா இந்த சனி வந்து அவங்க ஜாதகத்தில் கொஞ்சம் டேமேஜாக இருக்குன்னு தான் அர்த்தம். அப்போ சில பேர் சொல்லுவாங்க, என்னங்க சனி வந்து துலாத்தில் உச்சம் தானே, மகரத்தில் இருந்தால் ஆட்சி தானே, ஆட்சி பெற்ற உரக ஆட்சி பெற்ற கிரகம் நல்லது தானே செய்யணும். அப்படி இல்லை, இவங்க எல்லாருமே கண்டிப்பாக உள்ளூரில் இருக்க மாட்டாங்க, வெளியில இருந்து தான் அவங்க தன்னுடைய வாழ்வை கொண்டு போக முடியுது. உள்ளுக்குள்ளே இருந்தால் தேவையில்லாத பஞ்சாயத்தில் போய் அவங்க மாட்டிக்கிறாங்க. அப்படிப்பட்ட சனி கூட கேது அப்படிங்கிற கிரகம் சேர்ந்து இருந்துச்சுன்னா அவங்க வீட்டில் ஊனமானவங்க, சித்த பிரமை பிடிச்சவங்க இருக்கிறாங்க. கல்யாணம் ஆகாமல் ஒரு மாதிரி அப்படி ஒரு சாமியார் மாதிரி ஆகிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க ஜாதகத்தில் சனி கேது எங்கேயாச்சும் இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு ஆஃபீஸ்லேயே கூட பார்க்குறீங்க, இந்த சனி கேது இருக்கிறவங்கள ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம். விழுந்து விழுந்து வேலை செய்வாங்க, ஆனால் அவங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்காது. அந்த அங்கீகாரத்துக்காக அவங்க ஏங்கிக்கிட்டே இருப்பாங்க. அவங்கள்ட்ட போய் சூப்பராக வேலை செஞ்சப்பா, அருமையாக, உன்னை மாதிரி வேலைக்கார உலகத்திலே கிடையாதுன்னா உங்கள்கிட்ட சம்பளம் வாங்க வேலை பார்த்துட்டு போயிடுவார். ஆனால் வேலை பார்த்துருக்கும் போது நீ என்ன வேலை பார்க்குற அப்படின்னு மட்டும் ஒரு வார்த்தை கேட்டிங்கன்னா அதில் லட்ச ரூபா வருமானம் சரி அப்படியே போட்டு போட்டு போய்கிட்டே இருப்பார்.
ம்.
ஏன்னா தனக்கான அங்கீகாரத்தை எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பார். கிடைச்சதுன்னா இறங்கி வேலை செய்வார். அதே மாதிரி இந்த சனி அப்படிங்கிற கிரகம் என்ன செய்யுது அப்படின்னு கேட்டிங்கன்னா இறங்கி வேலை செய்கிறது. இறங்கி வேலை செய்கிறதுனா இப்போ போயிட்டுருக்குறோம், ஒரு இடத்துல சாக்கடை அடைச்சிருக்கு அப்படின்னா நம்மளே என்ன சொல்லுவோம்னா யாருக்காவது ஃபோன் பண்ணுவோம், சாக்கடை க்ளீன் பண்ணுறது. அவரெல்லாம் அப்படி பார்க்க மாட்டார், அப்படியே சட்டையெல்லாம் மடிச்சு விட்டு பேண்ட்லாம் மடிச்சு விட்டு இறங்கி அங்கக்குள்ளே இருக்க குச்சி எடுத்து குத்திட்டு இருப்பார். அந்த மாதிரி இறங்கி வேலை செய்ய சமுதாயத்துக்கான ஆட்களாக இவங்க இருக்கிறாங்க இல்லைங்களா? அதே மாதிரி கோயில்களில் தர்மகர்த்தாகலாம் இவங்க இருக்கிறாங்க. ஒரு அன்னதானம் போடுறாங்க, அல்லது ஒரு ஒரு பொதுவான இவங்கெல்லாம் சமுதாயத்துக்கான ஆளாக சனி கேது இவங்கெல்லாம் இருக்கிறாங்க.
இப்போ ஆறாம் இடம் அப்படிங்கிறது வந்து நோயை குறிக்கிற இடம் அப்படின்னு சொல்கிறோம்.
ம்
நோயை குறிக்கிறதுக்கு ஒரு இடம் இருக்குது அப்படின்னா அதுக்கு நிவர்த்திக்கு அப்படின்னு கண்டிப்பாக ஒரு இடம் இருக்குல்ல. அதை பற்றி யாரும் எந்த ஜோதிடர்களும் பெருசாக சொல்கிறதே இல்லை. அந்த நோயை குறிக்கிற இடத்த மட்டும் சொல்கிறாங்க, அதனால வர நோய்களை சொல்கிறாங்க. அப்போ நிவர்த்திக்குன்னு ஒரு இடம் இருக்கும் இல்லையா?
நிவர்த்திக்குன்னு இடம் இல்லைங்க, வர்றதுக்காக நம்ம வழி மட்டும் தான் இருக்குது. அப்போ அது நிவர்த்தி அப்படின்னு நம்ம எதை சொல்கிறோம் அப்படின்னா,
இப்போ ஐந்தாம் இடத்தை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்? ஐந்தாம் இடம் நோய்களுக்கு உண்டான நிவர்த்தியாக ஒரு சில இடங்கள்ல சொல்லப்படுது. அதுக்காக
இல்லைங்க இல்லைங்க கோச்சாரத்தில் இப்போ ஆறாம் இடம் கெட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க, ருணரோக சத்துருன்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட ஜாதகம் தொடர்ந்து அவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டே இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய ஜாதகத்தில் கோச்சாரத்தில் குருவோ சனியோ இந்த செவ்வாய்ங்கிற கிரகத்தை தூண்டும் பொழுது, அது ஒரே கிரகத்தில் தூண்டணும்னு அவசியம் இல்லை, திரிகோணத்திலேயோ ஏழு ஒம்பது இந்த மாதிரி இடங்கள்லேயோ தூண்டும் பொழுது கண்டிப்பாக அவங்களுக்கு அதற்கான மருத்துவம் கிடைக்கும். மருத்துவம் கிடைக்கும்போது அவங்க ஆட்டோமேட்டிக்காக அந்த பிரச்சனையை விட்டு வெளியில் வந்துடுவாங்க. இப்போ இப்போ கோச்சாரத்தில் இப்போ நம்ம பேசிட்டு இருக்க கோச்சார இந்த டைமில் வந்து சனிங்கிற கிரகம் கும்பத்தில் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கு. அதுலேருந்து அஞ்சாம் இடமாக நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா மிதுனத்தில் செவ்வாய் இருக்குன்னு வச்சுக்கோங்க. செவ்வாய் வந்து நாலு காரணம் எங்கேயாவது இருந்தால் அவங்க வீட்டில் கண்டிப்பாக முப்பது வயசுலேயே அவங்க வீட்டில் ஒருத்தவங்க சுகர் அப்படிங்கிற பிரச்சனை கண்டிப்பாக மாட்டுவாங்க. இது வந்து விதி, இது மாற்றவே முடியாது. அப்போது அவங்க ரொம்ப நாளாக ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க, சரியாக வரல அப்படின்னா இப்போ கும்பத்தில் சனி ட்ராவல் ஆகிட்டு இருக்கும்போது சனி வந்து மிதுனத்தை தூண்டும் பொழுது, அஞ்சாம் இடத்தை தூண்டும் பொழுது கண்டிப்பாக அவங்களுக்கு இப்போ ட்ரீட்மெண்ட் கிடைக்கும். அந்த ட்ரீட்மெண்ட் இதுக்கு முன்னாடி ட்ரீட்மெண்ட் கிடச்சிருக்கும், ஆனால் இப்போ தான் அவங்களுக்கான நிவர்த்தி கிடைக்கும். நீங்கள் கேட்டது போல் இது அதை தூணா இல்லைங்க, குருவோ சனியோ இந்த செவ்வாயை தூண்டும் பொழுது அவங்களுக்கான மருத்துவம் கிடைக்கும், அவங்களும் நிவர்த்தி ஆயிடுவாங்க. அப்போது அதை தூண்டும் பொழுது அவங்க நல்லா இருப்பாங்க. திரும்பவும் அவங்க அந்த சிக்கலை சிக்கணும்னு இருக்குது இல்லைங்களா, அந்த டைம் அவங்க நல்லா இருப்பாங்க, மற்ற வேலையெல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த சனியோ குரு வெளியே வரும்போது திரும்ப அதில் மாட்டுவாங்க. இங்கே எல்லாமே வந்துருச்சா சரியாயிடுச்சாலாம் இல்லைங்க, வரும், சரியாகும், திரும்ப வரும். இதில் எல்லாமே ரொட்டீனாக தான் போயிட்டுருக்கு. மழை காலத்தில் எல்லாத்துக்கும் சளி பிடிச்சிச்சு, இப்போ வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சு, இப்போ எல்லாத்துக்கும் சூடு பிடிக்கும். இந்த மழை காலம் முடிஞ்சோடனே இப்போ எல்லாத்துக்கும் சளி ஓரளவு தொந்தரவு விட்டுட்டு வெளியே வந்துட்டோம். திரும்ப நமக்கு சளி பிடிக்காதுன்னு சொல்லவே முடியாது. திரும்ப மழை காலம் வரும்போது நமக்கு எல்லாத்துக்கும் சளி பிடிக்கும் தானே. இது வந்து ரொட்டீனாக நடந்துக்கிட்டே இருக்கும். அப்போது ஆல்ரெடி இந்த ஜாதகர் ஒரு நோய்வாய்ப்படணும் அப்படின்னு விதி இருந்தால் அவர் எப்போதும் அந்த சிக்கலில் அனுபவிச்சுட்டு இருப்பார். கோச்சாரங்களில் வரும்பொழுது அந்த பிரச்சனை வந்து கொஞ்சம் வெளியில் வருவார் அப்படிங்கிறது தான் ஜாதக விதி.
சரி, இப்போது இந்த ஒன்பதாம் இடம், லக்னம், லக்னாதிபதி, சூரியன், சந்திரன் இதெல்லாம் எதுவுமே எனக்கு தெரியாது. என்னோட ஜாதகம் அப்படிங்கிறதுல எனக்கு நோய்கள் இருக்கா இல்லை வருமா அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா ஒரு காமனான ஒரு பர்சன் எப்படி தெரிஞ்சுக்கலாம்?
ஆமாங்க, அவங்க அவங்களுக்கு ஜாதகம் இருக்கான்னு முதல் கேட்குறோம். இல்லைங்க, எனக்கு சிலருக்கு ஜாதகமே இல்லாமல் இருக்குது. உங்கள் கேள்வி விட்டு நான் அடுத்ததுக்கே வரேன். ஜாதகமே இல்லாத சிலருக்கு வருது. அப்போது ஒருத்தவங்க வீட்டில் நீங்கள் கேட்டீங்க சனிக்கு எது வீட்டில் கேட்டீங்க, அவங்க வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா விநாயகம், கணபதி, கணேஷ் இந்த மாதிரி சனிக்கேது யாரோட ஜாதகத்துலலாம் முக்கியத்துவம் அடைஞ்சிருக்கோ அவங்க வீட்டில் இந்த மாதிரி பேர்கள் இருப்பாங்க. விக்னேஷ், விநாயகம், கணேஷ், கணபதி. இவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டவங்க, கால் ஊனமானவங்க, அல்லது காலில் அடிபட்டுக்கிட்டே இருக்கிறவங்க, மேலேருந்து கீழே விழுந்துருவாங்க. அது மாடியிலேருந்து கீழே விழுந்ததாக இருக்கட்டும், அல்லது ஒரு கிணறு வெட்டும் போது கீழே விழுந்து ஏதோ ஒன்று அவங்க அடிக்கடி இடறி விழுகிறத நம்ம பார்க்குறோம். இவங்களுக்கெல்லாம் என்ன ஏன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம்னா கீழே விழுந்துருவாங்க, காலில் அடிபட்டுரும், கீழே விழுந்து சிலருக்கு தலையில் அடிபட்டுரும். அப்போ அவங்களுக்கு அடிக்கடி பழசெல்லாம் மறக்கக்கூடிய காலகட்டமாகவும் இருக்குது. அப்போது சனிக்கேது பாத்திரம் இது தூக்கி ஓரமாக வச்சிருக்கு.
சனிக்கு எது இருந்துச்சுன்னா இந்த பெயர்கள்லாம் இருக்கும், இல்லை இந்த பெயர்கள் இருந்துச்சு அப்படின்னா இவங்களுக்கு இந்த பிரச்சனைகள் இருக்கலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம்.
இந்த மாதிரி பேர்கள்லாம் இருக்கும். அப்போ நம்ம அவங்கள்ட்ட கொஞ்சம் கூப்பிட்டு சொல்லிடலாம், இப்போ இந்த மாதிரி வீட்டில் உங்கள் வீட்டில் யாருக்காச்சும் இருக்கா?
ம்
இல்லைங்க அப்படின்னா அப்போ கொஞ்சம் கவனமாக இருங்க சொல்லு. இருந்துச்சு அப்படின்னா சரி அவங்களுக்கு கொஞ்சம் கேர் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிடுறோம். அப்போ அதே மாதிரி செவ்வாய் முக்கியத்துவம் அடைஞ்சிருக்க ஒரு ஜாதகத்தில் அப்படின்னா அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த ஆயுதங்கள் பேரெல்லாம் இருக்கும். இந்த சக்திவேலு, தண்டாயுதபாணி, இந்த சாரங்கபாணி, பாணின்னா என்னங்க வில்லு தானே, வில்லம்பு, இந்த மாதிரி பாணி பாணி ஆயுதங்கள் இந்த மாதிரி பேர்கள் இருக்குங்க.
ம்
சக்திவேலு இந்த மாதிரி பேர் இருக்கவங்க, சக்கரத்தாழ்வார், இந்த ஆழ்வாரில் சக்கரத்தாழ்வார் இந்த மாதிரிலாம் பேர் இருக்கவங்க வீட்டிலலாம் சக்கரா, சிறி சக்கரான்னு பேர் வச்சுருப்பாங்க.
ம்
ஒரு குழந்தைக்கு சிறி சக்கரான்னு பேர் வச்சுருப்பாங்க. அவங்க வீட்டில் சிறி சக்கரா அப்படின்னா அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் செவ்வாயும் சேர்ந்துருக்கும். அப்போ சுக்கிரன் செவ்வாய் சேர்ந்தால் நான் முதல்ல சொன்ன மாதிரி ஆட்டோமேட்டிக்காக அவங்க வீட்டில் ஒருத்தவங்களுக்கு கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனை வந்துடும்.
ம்
அப்போ இதுதான் ஃபிக்ஸடு இல்லைங்க. இங்கே எல்லாத்துக்குமே ப்ளஸ் இருக்கும்போது மைனஸ் இருக்கத்தான் செய்யுது.
இந்த பெயர்கள் வைத்தால் இவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் அப்படின்னு வருதா? இல்லை இந்த பிரச்சனைகள்லாம் வருங்கிறதுக்காக தான் இந்த பெயர்கள் வைக்கப்படுதா?
பெயர் இதுதான் நம்ம அப்போ நோய் இல்லாத பேர், இந்த பேர் வச்சா நோய் வருதுன்னு கேட்குறீங்க.
ம்.
அப்போ நோயே வராத பேர் ஒன்று வச்சிடலாம் அப்படின்னா அப்படி ஒன்று உலகத்தில் இல்லை இல்லை இல்லைங்களா?
இல்லை.
எல்லா இடத்துலையும் பிரச்சனை வரத்தான் செய்யுது. அதுக்கேற்ற மாதிரி பிரச்சனை வரத்தான் செய்யும், அதுக்கேற்ற தீர்வும் அதுவும் கிடைக்கத்தான் செய்யுது. இப்போ நீங்கள் நினச்சாலும் சரிங்க, எனக்கு இப்போ சக்தி வேல் பேர் சொல்லிட்டீங்கங்க, எனக்கு வந்து இந்த செவ்வாய் அதிகாரம் ஆயிடுச்சுன்னா நான் இப்போ ஆமாம் சனிக்கு அது இப்போ விநாயகம்னு பேர் வைக்கலைன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வேறு பேர் வைக்கிறாங்க.
சனிக்கு எது பிரச்சனை இல்லாமல் இருக்கணும். ம்.
ஒருத்தர் சொ வச்சார், அவர் பேர் விக்னேஷ்.
ம்.
என்ன பண்ணுறாருன்னா எப்போ பார்த்தாலும் போய் வண்டியில் போவார், கீழே விழுந்துருவார். கீழே விழுந்தா கரெக்டாக காலில் அடிபடும். அப்புறம் என்ன செய்வார்னா நாய்கிட்ட கடி வாங்குவார். ஏதோ ஒன்று கீழே விழுந்துருவார். இதே வந்து தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டே இருக்கும். ஒரு மூணு மாதத்துக்கு ஒருக்கா அவருக்கு இதுதான் வேலை. அப்புறம் நான் என்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது நான் அவருக்கு சொன்னேன், இந்த மாதிரி இந்த மாதிரி பேய்கள் இருந்தால் இப்படி இருக்கும்பா அப்படின்னா. அவன் என்ன சொன்னால், போய் பேரை நான் மாற்றிட்டு வந்துடுறேங்க அப்படின்னா. சரி, பேரை மாற்றினா மட்டும் என்ன நடக்கும்? ஒன்றும் ஆகாது. ஆனால் ஒன்றும் சொல்லலை, அது அவருக்கு நம்பிக்கை.
இருந்தாலும் அவருக்கு ஒரு நம்பிக்கை.
அது ஏன் நம்ம போய் கெடுக்குன்னு விட்டாச்சு. போய் பேரை மாற்றிட்டு வந்துட்டேன்னு சொல்லி சொல்லி என்ன பேருப்பா அப்படின்னா பிரணவ் அப்படிங்கிறாரு. பிரணவுனாலும் அதே பேர் தான் இல்லைங்களா? ஏன்னா விநாயகர் வந்து பிரணவ மந்திரம் இல்லைங்களா? அப்போ பிரணவ் அப்படின்னா அதுவும் விநாயகர் பேர் தான்.
ம்.
மறுபடியும் அதே தான் நடக்க போகுது. அப்போ நம்ம என்ன
இந்த இந்த டேட்டில் இந்த பர்த்தில் பிறந்திருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இவங்களுக்கு இது சம்மந்தமான பெயர்கள் தான் அமையும் அப்படின்னு ஒன்று இருக்குது.
ஆமாம் அந்த பேர் தான் அமையும். நான் என்ன தான் யோசித்தாலும், பெற்றவங்க யோசித்தாலும், நாங்களே பேர் வச்சாலும், நான் அதுக்கு தான் நான் வந்து யாராவது வந்து குழந்தை பிறகு பேர் வைங்க நான் பேரே வைக்கிறது இல்லைங்க.
ம்.
ஏன்னா இந்த பேர் வச்சதுனால தான் இப்படி ஆகிட்டாங்க. எந்த பேர் வச்சாலும் அந்த பிரச்சனை இருக்குது. இப்போ எனக்கு என் பேர் பத்மநாபன்னா அதுக்குண்டான பிரச்சனை எனக்கு வரத்தான் போகுது.
ம்.
அப்போ நான் ஜோசியக்காரனா மட்டும் எனக்கு மட்டும் வராமல் இருக்குமா இல்லைங்களா? இல்லைங்களா? ஏன்னா இங்கே ஜோசியக்காரனுக்கு சனி பிடிக்கும், வைத்தியனுக்கு சளி பிடிக்கும்னு சொல்லி வச்சுக்கிறாங்க இல்லைங்களா? எல்லாருமே இங்கே பிரச்சனை அனுபவிச்சு தான் ஆகணுங்க. இப்போ நம்ம உலகத்தை காக்கக்கூடிய பரந்தாமன்கிறாங்க, அவர் தான் நம்ம காக்கும் கடவுள். அவருக்கு பிள்ளை இல்லை இல்லைங்களா? முருகனுக்கு ரெண்டு முண்டாட்டிங்கிறாங்க, அவருக்கும் குழந்தை இல்லை. ஆனால் குழந்தை வரம் தேடி எல்லாம் முருகனுக்கு காவடி தூக்கிட்டு போகிறாங்க இல்லைங்களா? அண்ணன் தம்பி பிரச்சனைக்கு ஒருத்தர் சொல்கிறாரு, எங்கள் அண்ணனுக்கு எனக்கும் பெரிய பிரச்சனை ஆகி போச்சுங்க, சொத்து தகராறுங்க, என் இடத்த அவன் ஆட்டையை போட்டு தர மாட்டேங்கிறான் அப்படிங்கிறாங்க. சரி என்னங்க பண்ணீங்க அப்படின்னா, நான் மாலை போட்டிருக்கேன் கோயிலுக்கு போகிறேன்னு. அந்த ஆளே பல பிரச்சனைக்கு தான், அண்ணன் தம்பி பிரச்சனைக்கு தான் மலையில் போய் உட்காந்துருக்காரு. நீ ஏன் அந்த ஆள்கிட்ட போய் கேட்டுட்டு இருக்கிற அப்படின்னா, ஐயோ ஆமாம் இல்லை அப்படிங்கிறார். அப்போ இது எல்லாமே தத்துவம். இப்போ நான் சொல்கிறது வந்து அந்த ஆள் இருந்தாலும் ஒரு உரிமையில் பேசுகிறது தான். அப்போ இது எல்லாமே ஒரு தத்துவத்துக்காக தான் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ ராமாயணம் எல்லாமே வந்து ராமாயணம் படிக்கிறோம். எதுக்கு ராமாயணம் படிக்கணும்? ராமாயணம் படித்தா மட்டும் நம்ம வாழ்க்கையில் மாறிடணும் அப்படி இல்லை. அது ஒரு தத்துவம். ஒரு வாழ் யோசிச்சு பாருங்கள், ஒரு கட்டின பொண்டாட்டியை இன்னொரு தூக்கிட்டு போயிட்டான். அப்போ அந்த ஆளோட மனநிலை எப்படி இருக்கும் இல்லைங்களா? அப்போ ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி தான் அந்த ஆளுக்கே பொண்டாட்டி தூக்கிட்டு போயிட்டாங்க. அதை விட ஒரு கேவலம் இருக்கா? அப்போ அதையே அந்த ஆள் கடந்து தானே வர்றாரு இல்லைங்களா? சரி, அந்த அப்படியே அந்த இந்த சைட்லேருந்து அப்படியே அந்த சீதாமா சைடில் யோசிச்சு பாருங்கள். இன்னொருத்தன் வேற ஒருத்தர் இடத்துல நம்ம இருக்கிறோம், அது சிறைப்பட்டு இருக்கிறோம், இவங்களோட விருப்பம் இல்லாமல் இருக்கிறோம். அவங்களோட மனநிலை எப்படி இருக்கும்? வருவானா, தூக்கிட்டு போவாங்களா, இல்லை இப்படியே இங்கே நம்ம இது காலியாயிருமா, இல்லை நம்முடைய கற்புக்கு ஏதாவது இங்கே பங்கம் வந்துருமா, இப்படியெல்லாம் யோசிப்பாங்க. எத்தனை நாள் தூங்காமல் இருந்திருப்பாங்க இல்லைங்களா? அவங்க எல்லாமே கடவுள் அவதாரமாக நம்ம கும்பிட்டுட்ருக்குறோம். அப்போ இங்கே கும்பிட்றதுனாலையோ அவங்களெல்லாம் இப்போ கடவுளை நினைக்கிறதுனாலே ஒன்றும் இல்லைங்க, அது அவங்கவுங்க விருப்பம். ஆனால் அவங்க அந்த பேர் வச்சுருக்கவங்களுக்கு பிரச்சனை இருக்கத்தானே செய்யுதுன்னு சொல்ல வரேன்.
மருத்துவ ஜோதிடம் சம்பந்தமான நிறைய விஷயங்கள் எங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. இன்னும் பல்வேறு நிகழ்ச்சிகளை உங்களோட சந்திக்க இருக்கிறோம். இன்னைக்கு நிகழ்ச்சிக்கு வந்தமைக்கு மிக்க நன்றி.
அனைவருக்கும் ரொம்ப நன்றி.
மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.